தன்னை நம்பிய 18 சட்டமன்ற உறுப்பினர்களை அரசியல் அனாதை ஆக்கியவர் டிடிவி தினகரன் என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், மக்களால் தொண்டர்களால் நிராகரிக்கப்பட்ட தனி நபரான டிடிவி தினகரனின் விருப்பம் மக்களிடம் பிரதிபலிக்காது என்றும், அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக கண்ணை மூடிக்கொண்டு கருத்து கந்தசாமி போல பேசி வரும் அவருக்கு வரலாறு தெரிய வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் தன்னை நம்பி வந்த 18 சட்டமன்ற உறுப்பினர்களையும் அரசியல் அனாதையாக்கியவர் டிடிவி தினகரன் என்றும் ஆர்.பி.உதயகுமார் விமர்சித்துள்ளார்.
திமுகவிற்கு அவரை நம்பி வந்தவர்களை எப்படி வழி அனுப்பி வைத்தார் என்ற வரலாறையும் நாம் இங்கே நினைவு கூற வேண்டும். அவரை நம்பி வந்தவர்கள் செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், தர்மபுரி பழனியப்பனாக இருக்கட்டும், தேனி மாவட்டம் தங்க தமிழ்ச்செல்வனாக இருக்கட்டும், இந்த பட்டியல் இன்னும் நீண்டு கொண்டே போகிறது. அவர்களையெல்லாம் இவரே திமுகவிற்கு வழி அனுப்பி வைத்துவிட்டு வாழ்த்து சொல்வதையும் நாம் பார்த்தோம். அவருடைய உண்மை முகத்தை தெரிந்து கொண்டவர்கள் அருமை சகோதரர் மகேந்திரன் போன்றவர்கள், அருமை அண்ணன் உமாதேவன் போன்றவர்கள், இன்னும் பல பேர் அவருடைய உண்மை முகத்தை புரிந்து கொண்டு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த அவருடைய தலைமை ஏற்று பொது வாழ்க்கையிலே தங்களுடைய பயணத்தை தொடர்கின்ற காரணத்தினால்தான் அவருடைய அரசியல் எதிர்காலமெல்லாம் இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு தஞ்சாவூரிலே கருத்து சொல்லியிருக்கிற கருத்து கந்தசாமியினுடைய கண்மூடி கருத்துக்களுக்கெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு ஒரே ஒரு கேள்வி, அவரை நம்பி வந்த தொண்டர்கள் எல்லாம் நட்டாற்றிலே விட்டுவிட்டு இன்றைக்கு 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரை நம்பி கையெழுத்து போட்டதனாலே அவருடைய அரசியல் தலையெழுத்தே வீணாகி போய் அரசியல் அனாதையாக நிற்கின்றார்களே, அதற்கு இவரிடத்தில் ஏதேனும் பதில் இருக்கிறதா?